வணக்கம் நண்பர்களே, இது உங்களை வீரோ பழனிசாமி. நமக்கு வந்து இந்த பசங்க இன்றைக்கி வந்து நீட்டு ரிசல்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு. பார்த்துட்டு உண்மையிலே அதிர்ச்சி. இன்ஃபேக்ட் எனக்கும் அதிர்ச்சி. அப்போ நீட்டு தேர்வுக்கு படிக்கலாமா படிக்க வேண்டாமா, வாழ்க்கை இப்படி போயிருமா அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட கேள்வி கேட்டாங்க, பர்சனலாக கேட்டாங்க. அப்போ நான் யோசித்தேன், சரி இந்த விஷயத்தை நம்ம பற்றி ஒரு 5-6 நிமிஷம் நம்ம சின்ன ஒரு லெவலில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இன்றைக்கி உள்ள சூழலில் நிறைய எக்ஸ்பர்ட் பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், போகிற போக்க பார்த்தா இன்னொரு 2-3 வருஷத்தில் 700க்கு மேலே நீங்கள் NEET இல் தேர்வு எழுதி மார்க் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரப்போகுது அப்படின்றாங்க. அப்படி ஒரு சூழல் வருமா வராதா அப்படின்னு தெரியாது. ஏர்லியர் பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஃபிசிக்ஸ் வராது, ஆனால் பயாலஜியையும் கெமிஸ்ட்ரியும் வச்சுட்டு அந்த ரெண்டும் சேர்த்து 360 + 100 540 மதிப்பெண்கள் வச்சு, ஃபிசிக்ஸ் கொஞ்சம் மதிப்பெண்கள் வச்சு அப்படி இப்படின்னு தொட்டு புட்டு 600 மார்க் வாங்கி பாஸ் பண்ணிடலாம், போயிடலாம், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜே போயிடலாம். இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி உள்ள சூழலில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டு, உங்களுக்கு வந்து பயாலஜிலே வந்து பாட்டனி சுவாலஜி ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா உண்மையிலே பிரச்சனை. இன்னும் வருங்காலங்களில் ஞாபகம் வச்சுக்கோங்க, இனி வருங்காலங்களில் நீட்டு நீங்கள் இதே சிலபஸ் இதே நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சூழலில் ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடிய சூழல் வந்ததுன்னா நீங்கள் 4 சப்ஜெக்ட்ஸ்லையும் டாப்பராக இருக்கணும். எது? பயாலஜி ரெண்டாக பிரித்து உங்களுக்கு botany, zoology, chemistry and physics. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ எனக்கு ஏதாவது ஒரு பாடம் கொஞ்சம் தான் தெரியும் அப்படின்னா அந்த கொஞ்சமாக தெரியும் உங்களுக்கு பாடத்தை முடியலைன்னா விட்டுருங்க. நீங்கள் ஐயோ எனக்கு ஆசை இருக்குது அப்படின்லாம் கிடையாது. ஆசையெல்லாம் அடுத்த தாண்டி டாக்டர்னா தான் வாழ்க்கையாக இல்லை. இனி வருங்காலங்களில் நீங்கள் வந்து இன்றைக்கி எவ்வளவோ வழி இருக்குது, எவ்வளவோ வேலை இருக்குது, ஏதாவது ஒரு வேலையை சூஸ் பண்ணலாம். ஏன்னா பழைய காலத்தில் வந்து டாக்டரு, இன்ஜினியரு, அதை தவிர எதுவுமே தெரியாது. நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. உழைப்பு, நீங்கள் என்ன ஒரு ஜாப் எடுத்தாலும் சரி அருமையாக உழைச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும். விடிய விடிய உழைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க், மூளையை பயன்படுத்தணும், ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ பேசிக்கலாக குழந்தைகள்கிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம், இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸையும் சொல்கிறேன், டீச்சர்ஸையும் சொல்கிறேன், பிள்ளைங்களை வருத்தாதீர்கள். ஆனால் பிள்ளைங்களை தேவையில்லாமல் செல்ஃபோன்லேயே மற்றதுலேயே செலவழிக்க விடாதீங்க, அது ஒரு பாற்று. ஆனால் உழைப்பை கற்றுக் கொடுங்கள், கடின உழைப்பை கற்றுக் கொடுங்கள். கடினம் உழைக்கணுங்க மட்டும் சொல்லிக்கோங்க, ஹார்ட் ஒர்க் மட்டும் சொல்ல சொல்லுங்கள். பிள்ளைங்களை லேசியாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ஏதோ ஒரு எந்த ஒரு வேலையை பார்க்குறோம் அந்த வேலையை சூப்பராக பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க, செய்வாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டாக்டர் மட்டும்தான் இல்லை, இதை தாண்டி உலகத்தில் எத்தனையோ வேலைகள் இருக்குது, எவ்வளவோ அருமையான வேலைக்கெல்லாம் போக முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ரெண்டு சாய்ஸ். ஒன்று, நான் எனக்கு இந்த பாடங்கள் வரும், இந்த பாடங்கள் நான் படித்து சூப்பராக மார்க் வாங்கி நான் டாக்டராக போவேன், ரைட்டு போங்க. இல்லை எனக்கு இந்த பாடம் வராது, அப்போ எந்த பாடம் வருமோ அதை சூப்பராக படிங்க, அந்த வேலைக்கு போங்க. இல்லை எனக்கு பாடம் படிப்பதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எனக்கு வேறு ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டேலண்ட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டு எவ்வளவோ சந்தோஷமாக இருங்க, அதுவும் பண்ணுங்கள். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இளைஞர்களே, குழந்தைகளே, மாணவர்களே, மாணவ கண்மணிகளே, எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். முக்கியமாக அம்மா அப்பாவிட்ட கேட்டுக்கிறேன், டீச்சர்ஸை கேட்டுக்கிறேன். ஒரு குழந்தையோட மனநிலை எப்படி இருக்குது, அது டாக்டருக்கு தான் போகணுமா இல்லை வேறு ஏதாவது தொழில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி 4 சப்ஜெக்ட்லையும் 4 பாடத்துலையும் எக்ஸ்பர்ட்டாக இருந்து நான் இவ்வளோ மதிப்பெண்கள் வாங்க முடியும்ங்கிற சூழல் வந்தால் மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நம்மளால் வேறு ஒரு வேலையை பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தெரிய பையங்களும் பொண்ணுங்களும் 5 வருஷம் 6 வருஷம் நார்மலாக ஐஏஎஸ் படிக்கணும், சிவில் சர்வீஸ் எழுதி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும். பிள்ளைங்க டிகிரி முடிச்சுட்டு 25 வயசில் அது வந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு படித்து வருஷக்கணக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும். அங்கே எப்படின்னா நீ அவ்வளோ வருஷம் படித்தா எதையாவது ஒரு வேலைக்கு போயிடுவே, ஏதாவது ஒரு பெரிய ஒரு அதிகாரி ஆயிடுவே அப்படிங்குது. நீங்கள் அப்படி கிடையாது. இது எதுக்கு 4 வருஷம் படிச்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் 4 வருஷம் முடித்து அதுக்கப்புறம் இதில் நீங்கள் யூஜி பிரச்சனை நிறைய பேருக்கு தெரியுது கிடையாது. MBBS மட்டும் முடியாது, MBBS முடிக்கணும், அதுக்கப்புறம் எம்டி முடிக்கணும், எம்எஸ் முடிக்கணும், அதுக்கப்புறம் ஃபர்தராக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பண்ணணும். அதுக்குள்ளே வாழ்க்கையில் செட்டில் ஆகிறக்குள்ள நொந்து நூடுல்ஸ் ஆயிரும் மனுஷன். அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. இது மட்டும்தான் வாழ்க்கைன்னு கிடையாது. வாழ்க்கை பலவிதம், பல தொழில்கள் இருக்குது, பலவிதமான விஷயங்கள் இந்த உலகத்தில் கொட்டி கிடக்குது. அதை விட்டுட்டு நான் மெடிக்கல் தான் போகணும் அப்படின்னு ஃபுல்லாக சாஷ்டாங்காமல் இதே இருக்காதீங்க. அதை தகுந்து வெளியே வந்து நிறைய விஷயங்களை பற்றுக்கொள்ளுங்க. இது ஒரு பகுதி. இதை தாண்டி இல்லை சார் நான் மெடிக்கல் தான் போகணும், நான் ஆனால் வந்து டாக்டர் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இளவயது கனவு எனக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்தே ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி எக்ஸ்ட்ரா படிங்க, எக்ஸலண்ட்டாக படிங்க. அது எப்படி கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்கானுங்க பாருங்க. ஒவ்வொரு வருஷத்துல எப்படி அது முன்னேறி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். போட்டி பயங்கரமான போட்டியாக இருக்குது. இந்த போட்டியோட பங்கு பெறுவதற்காக என்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு பாருங்கள். உங்கள் திறமையை மதிங்க, உங்களுடைய உழைப்பை நம்புங்க. நல்ல புத்தகத்தை வாங்கி படிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒரு பார்ட் கிடைக்கல ரெண்டாவது பார்ட். ஒரு போட்டி போட்டோம். போட்டி நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்னுடைய ஃபுல் திறமையை நான் உள்ளே இறக்கி நான் வேலை பார்த்தேன், என்னால் முடியலை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்ததுன்னா ஓகே. ஸோ போட்டியை போட வேண்டாம்னு சொல்லலை, மெடிக்கலே நீங்கள் போக வேண்டாம்னு சொல்லலை. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மெடிக்கல் தவிர நிறைய வேலை இருக்குது, MBBS தவிர நிறைய வேலை படிக்கலாம், அது ஒரு பகுதி. அதை தாண்டி இதை நான் படிக்கணும்னா படிங்க. படித்த பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மார்க் வரல, மெடிக்கல் போக முடியலன்னா கவலைப்படாதீங்க. உலகத்தில் நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பு எங்கேயும் வேஸ்ட்டாக போகவே போகாது. இதை மனசில் வச்சுக்கோங்க. எனவே மாணவர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, உற்றார் உறவினர்களே, எல்லோரும் உங்கள் பிள்ளைங்களை பார்த்துட்டு ஐயோ என் மகன் இப்படி ஆகி போயிட்டானே, என் மகன் இப்படி போயிட்டானே, இவ்வளோ மார்க் வாங்கலையே அப்படின்னு எதுவுமே பிள்ளைகளை குறை சொல்லாதீங்க. இன்றைக்கி உள்ள காம்படிஷன் போட்டி உலகம் பயங்கரமாக இருக்குது. யோசிச்சு பாருங்கள், 67 பேர் 720க்கு 720ங்க.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 2022 700க்கு மேலே வெறும் 41 பேர். இன்றைக்கி 700 பேர் 2200 பேர் இருக்கிறது. அவ்வளோ மெடிக்கல் காலேஜ் தான் இருக்குது. நல்லா யோசிக்கிட்டீங்களா? அதனால் படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நான் சொன்ன இந்த காரணிகளை இட்டு பாருங்கள். அதற்கப்புறம் ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நிச்சயம் அந்த கேள்விகளை நம்மளுடைய சேனலில் கேளுங்க. என்னுடைய நேரம் கூட பேசுங்க. உங்களுக்கு என்னுடைய நம்பர், உங்களுடைய இமெயில் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க்கையில் பல பல விஷயங்கள் இருக்குது. இது மட்டும்தான் வாழ்க்கைன்னு இல்லை, பல வழிகள் இருக்குது. நல்லா சந்தோஷமாக வாழ முடியும், நிறைய உழைக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இதை மனசில் வச்சுட்டு உங்கள் உழைப்பை ஃபுல்லாக நம்பி எந்த ஒரு தொழிலையும் எந்த ஒரு எதிர்காலத்திலும் இறங்குங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.